தலையில போடுற கேக்கு.
என்ன நானே கட்டிக்கிறேன்.
சொல்லவே இல்லை ஹாப்பி பர்த்டே. யாருமே சொல்லு சொன்னேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சொல்லு என்ன வீடியோன்னு.
ம் இன்னைக்கு வந்து நரிக்கு பர்த்டே, அதனால் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க மேடம்.
கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. அந்த வீடியோ வந்து ஆட் பண்ணுறோம் பாருங்கள். இன்னைக்கு வந்து பெருசாக செலப்ரேஷன் இல்லை, சிம்பிளாக என்ன நடக்குதோ அந்த வீடியோ வந்து ஆட் பண்ணியிருக்கோம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் நரிக்கு எல்லாரும் விஷ் பண்ணிடுங்க.
ஆ நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ம்
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீ சொ
எட்நூத்தம்பது.
எட்நூத்தம்பது.
நம்ம இடம் உட்காந்து தலையில போடுற கேக்கு.
என்ன நானே கட்டிக்கிறேன்.
சொல்லவே இல்லை ஹாப்பி பர்த்டே. யாருமே சொல்லு சொன்னேன்.
காலில் ஓட்ட போட்டு
முள்ளு வருது, ஒட்டிக்கிச்சு.
ஒரே வீடியோல எடு.
கொடுங்க கொடுங்க, நீங்க தான் ரெண்டு பேரும் சாப்பிடணும், சாப்பிடுங்க.
அது குடி, நீ வாங்கி என்னன்னு சொல்ல பாப்பா.
ஐயோ வாங்க, கீழே போக போகுது.
வாங்கி அவங்கள கூப்பிட குடுறி.
அது மெல்ட்டாகி மெல்ட்டாகி ஊற்றிக்கும் குடு குடு
இங்க வா, இங்க வா,
வா, நீ வாப்பா
அவளுக்கு அவளுக்கு கொடு,
வா, வீடியோ
வாப்பா வாப்பா.
வெட்டின பீஸை கொடுன்னா கையில் வச்சுன்னு வாங்க வாங்கன்னுக்கிறேன்.
கீழே போக போதுமா? ம்
எப்படி கொடு
கண்ணு கண்ணு
குடு அவன் கையில்.
ஹாப்பி பர்த்டே.
அது குடு, வெட்டி வேற வெட்டி கொடு.
கேட்க போய் கேட்க போடு கையிலன்னா இது ஒரு மென்டல்.
அதை கொடுத்துட்டு வேற வெட்டி கொடுக்கணும்.
கேக் அவன் கையில் கொடுன்னா கேக் கையில் வச்சு கேட்க
அதான் என்கிட்ட வாங்கிக்கிறப்ப
நான் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு அவனுக்கு வாடா. ம் நீ பேசுங்க.
ஒரே பீஸ்லேயே எல்லாருக்கும் ஊட்டிட்டு போயிருது.
ஆமா,
கையில் கொடுன்னா
கையில குடுறேண்ணே.
நீ போய் அதை எடு, கௌசல்யா வா கௌசி.
ஒரே பீஸ்ல கொடுக்குது போ.
ஆமா, ஐ ஐயோ, என்ன போஸ் கொடுத்துனுக்குற? போட்டோ எடுங்க.
ம்
சரி, கேக் எப்படி இருக்கு? டேஸ்ட் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குதா?
என் பிறந்த நாளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் நானே கேக் செஞ்சு நானே செலிப்ரேட் பண்றேன். இது நானே செஞ்ச கேக்கு. பாதி கட் பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. ஆனா சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். நீங்க அந்த பாதி கேக் மட்டும், பாதி வந்து ஆல்ரெடி வீடியோ வரும், அதை பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
பாதி கேக்கு தான் இருக்குது.
என்னடா இது இப்போதான் கேக்கு வெட்டினாங்க, அதுக்குள்ளே வண்டியில் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படி சொல்லி பார்க்குறீங்களா? எங்கே ஒன்றும் இல்லைங்க. எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். கேக்கு வெட்டணும் இல்லையா, சரி அவங்ககிட்ட எடுத்து போய் கொடுத்துட்டு வரலாம் அப்படி சொல்லிட்டு போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் இருந்தது.
திருடி தான் தின்ற நீ நெல்லிக்காய் திருட வந்துக்கிறேன்ட்டு
அதுவுமே நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே. நெல்லிக்காயெல்லாம் திருடி சாப்பிட்டு அதுக்கப்புறமா ஒரு வழியாக ஆட்டோலாம் போட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
திரும்பி தான் இருக்கிறேன்.
பன்னெண்டு மணி ஆகுது.
ஆ
நெல்லிக்காய் திருடி சாப்பிட்டுருவோம்.
சிவா போலாமா?
சாப்பிட்டுன்னு இருக்கோம் மூணு பேர். நானு, அங்கே ஒரு மேடம் இருக்காங்க. அந்த மேடம் சார் வீடு எடுக்கிறாரு அவரும்.
சிவா போகலாம்.
நெல்லிக்காய் வந்து பிஞ்சா இருக்குது.
ம்
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஒரு வழியாக வந்து
காலையிலேருந்து கோயிலுக்கு போய் அங்கே எங்கேன்னு போயிட்டு வந்து கேக்கு ரெடி பண்ணி.
போயிட்டு சுற்றிட்டு வந்து ஒரே டயர்டு. கேக்கு வெட்டி முடிச்சாச்சு. இன்னைக்கு வந்து என்னோட அவுட்ஃபிட் வந்து இதுதான். காலையில போட்டிருந்தது வந்து சுடிதார், அது வந்து கோயிலுக்கு போட்டு போயிட்டு வந்து கட்டிட்டு இதுக்கப்புறம் இப்போ சாரி கட்டிட்டேன் கேக் வெட்டும்போது.
ஆமாம், கேக்கு வந்து இவங்களே ட்ரை பண்ணாங்க, சூப்பராக இருந்தது.
சும்மா நானே ட்ரை பண்ணேன். சும்மா சொல்றியா?
இல்லை நல்லா இருந்தது. அடுத்த தடவை இன்னும் சூப்பராக செய்.
சரி, ஓகே. செலப்ரேஷனும் பார்த்துருப்பீங்க. நானே கை தட்டிக்கிட்டேன், நானே நானே கேக் செஞ்சுக்கிட்டேன், நானே ஹாப்பி பர்த்டே எனக்கு சொல்லிக்கினேன்.
இவங்களே ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிக்கிட்டாங்க.
ஏன் சொன்னா தப்பு இல்லைல்ல?
தப்பு இல்லை, நமக்கு நம்ம சொல்லாம வேற அவன் சொல்லுவான்.
ஆமா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம்
ம் கமெண்ட் பண்ணுங்க நரி பர்த்டே எப்படி இருந்ததுன்னு.
மறக்காம சொல்ல
ம் Narmatha with Bharathi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும்.
சரி, எல்லாம் வராது, இது யாருக்குமே தெரியாது.
இல்லைன்னா வரும்.
இது எல்லாருமே இதை ஒரே டைலாக் தான் சொல்லுவாங்க. ஏதாவது புதுசாக சொல்லலாம்னா எதுவும் புதுசாகவும் இல்லை.
புதுசானா ஏன்னா அது மட்டும் தானே செஞ்சாகணும், வேற வழி இல்லை, அதுதான் சொல்லணும்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.